Sabarimala யில் டுபாக்கூர்கள் அட்டகாசம். ஈஸியா தரிசனம் செய்யலாம் என பக்தர்களிடம் பணம் பறிப்பு. பணத்தை இழந்த பக்தர்கள் திக்கு தெரியாமல் பரிதவிப்பு. போலி ஆசாமிகள் நடமாட்டம், ஜாக்கிரதை. பக்தர்களுக்கு DevaswomBoard எச்சரிக்கை. கேரளாவில் உள்ள Sabarimala க்கு செல்லும் ஐயப்ப பக்தர்கள் தரிசனம் செய்யும் இருமுடி தாங்கிய பக்தர்கள் நீண்ட வரிசையில் பல மணி நேரம் காத்திருந்து தரிசனம் செய்கின்றனர். கடந்த ஐப்பசி மாத பூஜையின் போது வரிசையில் நிற்காமல் குறுக்கு வழியில் சென்று தரிசனம் செய்ய ஏற்பாடு செய்வதாக கூறி பண மோசடி செய்ததாக காசர்கோடு ஐயப்பா பக்தர் குழுவினர் DevaswomBoard அதிகாரிகளிடம் புகார் கூறினர். அதைத் தொடர்ந்து தேவசம் விஜிலன்ஸ் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் டோலி சுமந்து செல்லும் தொழிலாளர்களான இடுக்கியை சேர்ந்த கண்ணன், ரகு ஆகியோர் மோசடியில் ஈடுபட்டது தெரிய வந்தது. காசர்கோடு ஐயப்ப பக்தர் குழுவினரிடம் 10,000 ரூபாய் வாங்கிக் கொண்டு Sabarimala சன்னிதானம் 18 படிகளுக்கு முன்புள்ள வாபர் நடை அருகே பக்தர்களை நிறுத்திவிட்டு அங்கிருந்து மாயமானது அம்பலமானது. பம்பை போலீசார் இருவரையும் கைது செய்து டோலி சுமந்து செல்லும் பணிக்கான உரிமத்தையும் ரத்து செய்ய தேவசம் போர்டுக்கு பரிந்துரை செய்தனர். Sabarimala Ayyappan ஐ ஈஸியாக தரிசனம் செய்ய இயலாது. பக்தர்கள் பல மணி நேரம் காத்திருந்து தரிசனம் செய்கின்றனர். எனவே டுபாக்கூர் பார்ட்டிகளிடம் பணத்தை இழந்து விடாமல் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என DevaswomBoard கேட்டுக்கொண்டுள்ளது.